எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Nachiyal Academy and this is Jai. Today பார்த்தீங்கன்னா நம்ம ஷெட்யூல் படி நம்ம ப்ராப்பராக நம்மளோட கிளாஸ் எல்லாமே ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நம்ம இன்றைக்கி என்ன ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ண போகிறோம்னு சொல்ல போகிறோம்னா பாலிட்டியில் வந்து முகவுரை. எப்போவுமே அரசியலமைப்புக்கு முகமாக விளங்குவது எது? முகவுரை. அதனால் நம்மளோட கிளாஸும் இந்த முகவுரையிலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் எப்படி இதை நம்ம கிளாஸை கவனிக்கணும், உங்களுக்கு கிளாஸ் எப்படி போக போகுதுன்னு நான் சொல்லிடுறேன். நம்ம கிளாஸில் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக டீட்டெயிலாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணி கிளாஸ் நடத்திடுவேன். நீங்கள் வந்து நோட் ரைட் டவுன் பண்ணுங்கள். இப்போ நான் அறிமுகம் அப்படின்னு சொல்கிறேன்னா அதை வந்து ஒரு சப்ஹெட்டிங்காக கொடுத்துருங்க. கீழே வந்து நான் சொல்லக்கூடிய பாயிண்ட்ஸ் எல்லாமே நோட்ஸாக நீங்கள் எழுதிடுங்க. அடுத்தது தொடர்புடைய சட்ட திருத்தங்களுக்கு ஒரு சப்ஹெட்டிங்ஸ், முக்கிய சொற்கள் வந்து ஒரு சப்ஹெட்டிங்ஸ், ஒரு சப்ஹெட்டிங் கொடுங்க. நம்ம சொல்லக்கூடிய பாயிண்ட்ஸ் அங்கே நீங்கள் நோட் பண்ணிவிடுங்க. டிஎன்பிஎஸ்சியோட ஓல்டு கொஸ்டின் பேப்பரும் இதில் இன்க்ளூடாக தான் வரும். நம்ம இதை எப்படி நடத்த போகிறோம் உங்களுக்கு கிளாஸ் பார்த்தோம்னாக்கா, school book plus out of materials, syllabus படி இருக்கக்கூடிய அவுட் ஆஃப் மெட்டீரியல்ஸ் எல்லாமே இது முறை கேட்ட கொஸ்டின்ஸ், டிஎன்பிஎஸ்சி ஆல்ரெடி கேட்ட கொஸ்டின்ஸ் எல்லாமே உங்களுக்கு இன்க்ளூட் ஆகிடும். நம்மளோட ஃபர்ஸ்ட் கிளாஸை நம்ம இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம், சரிங்களா? இந்திய அரசியலமைப்பு பாலிட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி 15 கேள்விகள் வரையும் கேட்க போகிறதா சிலபஸில் சொல்லிட்டாங்க. அதனால் நம்ம பார்த்தோன்னா இப்போ பாலிட்டி ப்ளஸ் அடிஷ்னலாக பார்த்தோன்னா எக்கனாமிக்ஸில் ஒரு 20 கொஸ்டின்ஸ் கேட்க போகிறதா சொல்லிட்டாங்க. அப்போ நம்ம சிலபஸில் ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்க்கலாம்னு பார்த்தோன்னாக்கா பாலிட்டி அண்டு எக்கனாமிக்ஸை நம்ம சீக்கிரமாக கவர் பண்ணிடலாங்க. இப்போது நம்ம கிளாஸ் உள்ள போகலாம் பாருங்கள். முகவுரை இந்திய அரசியலமைப்போட அடிப்படையாக விளங்குவது. ஃபஸ்ட்டு முகவுரை Preamble என்னென்னு பார்த்தோம்னாக்கா ஒரு இன்ட்ரோடக்ஷன் கொடுத்துரும். உலகத்திலேயே முதல் முதல்ல அரசியலமைப்பில் முகவுரை அப்படின்றத அறிமுகப்படுத்திய நாடு எதுன்னு பார்த்தோம்னா அமெரிக்கா தாங்க. அமெரிக்க ஐக்கிய நாடுகள் USA, சரிங்களா? அமெரிக்க அரசியலமைப்பை பின்பற்றி தான் இந்தியாவோட அரசியலமைப்பில் முகவுரைன்றது ஒன்று சேர்க்கப்பட்டது. முகவுரைனா என்னன்னாக்கா இந்திய அரசியலமைப்பு புத்தகம் இருக்குல்ல, அந்த புத்தகம் எப்படி இருக்குது அப்படின்றத நம்மளுக்கு முகமாக காட்டுவது. அரசியலமைப்போட முகமாக விளங்குவது தான் இது முகவுரை. அதாவது அரசியலமைப்பில் என்னென்ன விவரங்கள்லாம் குறிப்பிடப்பட்டுள்ளதை ஒரு இன்ட்ரோவாக நம்மளுக்கு சொல்லிடுங்க. இதுதான் இந்திய அரசியலமைப்பின் முகவுரை. அறிமுகத்தில் என்ன பார்த்தோம்? அரசியலமைப்பில் முகவுரை என்பதை அறிமுகப்படுத்திய நாடு அமெரிக்க ஐக்கிய நாடுகள். அரசியலமைப்பில் அமெரிக்க ஐக்கிய நாடுகள் அரசியலமைப்பை பின்பற்றி தான் இந்தியாவோட அரசியலமைப்பில் முகவுரை என்பது கொண்டு வரப்பட்டதுங்க. சரி, இந்த முகவுரைக்கு எது அடிப்படையாக விளங்குவதுன்னு பார்த்தோம்னாக்கா குறிக்கோள் தீர்மானம் தாங்க. ஜவஹர்லால் நேரு அவர்களால் கொண்டு வரப்பட்ட குறிக்கோள் தீர்மானம். இது எப்போ கொண்டு வரப்பட்டது பார்த்தோம்னாக்கா 1946 டிசம்பர் 13 கொண்டு வந்திருப்பாங்க. இது எல்லாமே இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் தான், ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட கொஸ்டின்ஸ் தான், அதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணிங்க. அரசியலமைப்பின் முகவுரையின் அடிப்படையாக விளங்குவதுனாக்கா ஜவஹர்லால் நேரு அவர்களால் கொண்டு வரப்பட்ட குறிக்கோள் தீர்மானம். இந்த தீர்மானத்தை நிர்ணய சபை எப்போ ஏற்றுக்கினாங்கன்னு பார்த்தோம்னாக்கா அதுக்கு அடுத்தது உடனே, ஏன்னா அவர் எண்டில் கொண்டு வர்றாரு, 1946 டிசம்பர் 13 கொண்டு வந்தார். அரசியல் நிர்ணய சபை எப்போ அதை ஏற்றுக்கிறாங்கன்னு பார்த்தோம்னா 1947 ஜனவரி 22ஆம் தேதி வந்து அரசியலமைப்பை நிர்ணய சபையால் இந்த முகவுரையை ஏற்றுக்கிறாங்க. ஜவஹர்லால் நேருவோட குறிக்கோள் தீர்மானத்தை ஏற்றுக்கிறாங்க. இன்று வரையுமே ஜவஹர்லால் நேரு அவர்கள் கொண்டு வந்த அந்த குறிக்கோள் தீர்மானத்தின் சாராம்சமாக விளங்குவது எதுன்னு பார்த்தோம்னா இந்த முகவுரை தாங்க. எனவே ஜவஹர்லால் நேரு நம்ம என்ன சொல்கிறோம்? முகவுரையின் சிற்பி, இந்திய அரசியலமைப்பின் தந்தை யாருன்னு கேட்டாக்கா டாக்டர் BR Ambedkar அவர்கள் நம்ம சொல்லுவோம். இந்திய முகவுரையின் தந்தை யாருன்னு கேட்பாங்க. இந்திய முகவுரையின் சிற்பி யார்? இதெல்லாமே TNPSCயில் கேட்ட கொஸ்டின் தான். முகவுரைன்னு வந்துட்டாலே நீங்கள் யாரை இன்ட்ரோ கொடுக்கலாம்? ஜவஹர்லால் நேரு அவர்களை கொடுத்துடலாம். இதுதாங்க இந்த அறிமுகம் அப்படின்ற ஒரு டாப்பிக்கை கொடுக்குறோம், சப்ஹெட்டிங்கை கொடுக்குறோம். அங்கே நம்ம என்னென்ன பார்த்தோம்னாக்கா, அரசியலமைப்பில் முகவுரை என்பதை அறிமுகப்படுத்திய நாடு அமெரிக்க ஐக்கிய நாடுகள். அமெரிக்க ஐக்கிய நாடுகளை பின்பற்றி இந்திய அரசியலமைப்பில் முகவுரை என்பது சேர்க்கப்பட்டது. TNPSCயில் எப்படி கேட்குறாங்கனாக்கா, இந்த அரசியலமைப்பின் இந்த சாராம்சம் எந்த நாடிலிருந்து பெறப்பட்டதுன்னு ஒரு டாபிக் உண்டு. அது உங்களை நான் தனியாக நடத்துவேன். இந்த இடத்துல முகவுரை என்பது நம்ம USA கிட்டேருந்து பெற்றோம் நம்ம தெரிஞ்சுக்கங்க. முகவுரையின் அடிப்படையாக விளங்குவது குறிக்கோள் தீர்மானம். குறிக்கோள் தீர்மானத்தை கொண்டு வந்தவர் ஜவஹர்லால் நேரு அவர்கள். கொண்டு வரப்பட்ட நாள் 1946 டிசம்பர் 13. நிர்ணய சபையால் அந்த குறிக்கோள் தீர்மானம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் பார்த்தோம்னாக்கா 1947 ஜனவரி 22ங்க. இதான் ஒரு இன்ட்ரோடக்ஷன். சரி, முகவுரையில் ஏதாவது சட்ட திருத்தங்கள் பண்ணியிருக்காங்களா அப்படின்ட்டு நம்ம பார்ப்போம். முகவுரையில் பார்த்தோம்னாக்கா இது வரைக்கும் ஒரே ஒரு முறை தான் சட்ட திருத்தம் பண்ணியிருக்காங்க. முகவுரையை திருத்திருக்காங்க. எப்போனாக்கா 42வது சட்ட திருத்தம் 1976ங்க. மினி கான்ஸ்டிடியூஷன் எனக்கூடிய 42வது சட்ட திருத்தம் 1976. இந்த சட்ட திருத்தம் தான் பார்த்தோன்னா முகவுரையை முதல் மற்றும் ஒரே முறையாக திருத்தியிருப்பாங்க. என்ன பண்ணாங்க அந்த அமெண்ட்மெண்ட்டில் பார்த்தோம்னாக்கா ஒரு 3 வார்த்தைகளை சேர்த்திருப்பாங்க. சமதர்மம், சமய சார்பின்மை மற்றும் ஒருமைப்பாடு. சரிங்களா? இந்த 3 வார்த்தையும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சமதர்மம், சமய சார்பின்மை, ஒருமைப்பாடு, இந்த 3 வார்த்தைகளும் முகவுரையில் இன்க்ளூட் பண்ணியிருப்பாங்க. இதான் 42வது சட்ட திருத்தம் 1976 முகவுரையில் திருத்திருப்பாங்க. முகவுரை திருத்தப்பட்டதா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பாங்க. என்ன பண்ணா திருத்திருக்காங்க, ஒரே முறை தான் திருத்திருக்காங்க. சரி, முகவுரையில் என்ன வார்த்தை இருக்குது, முக்கியமான சொற்கள் என்னன்னு பார்த்தோம்னாக்கா, இப்போ அட் ப்ரெசன்ட் முகவுரை என்ன சொல்லுதுன்னு பார்த்தோம்னாக்கா என்ன சொல்லுது? இந்தியா ஒரு இறையாண்மை உடைய சமதர்ம சமய சார்பற்ற மக்களாட்சி குடியரசு நாடு. இந்த ஆர்டர் ரூல் வெரி வெரி இம்பார்ட்டன்ட்ங்க. எந்த ஆர்டர் படி கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு ஆல்ரெடி கேட்டிருக்காங்க, நிறைய முறை கேட்டாங்க. இந்த ஆர்டரை கண்டிப்பாக நீங்கள் படிச்சுங்க. இந்த டாபிக் நீங்கள் எங்கே ஸ்கூல் புக்கில் ரெஃபரன்ஸ் பண்ணலான்னு பார்த்தோன்னாக்கா 10th social science புக்கில் பேஜ் நம்பர் 185 இருக்கும். அண்டு 11th political சயின்ஸில் பேஜ் நம்பர் 85 இருக்கும். முக உரை அப்படின்ற ஒரு டாப்பிக்கை நீங்கள் படிச்சிருங்க. இந்த கிளாஸை நல்லா உன்னிப்பாக கவனிங்க. போயிட்டு புத்தகத்தை நீங்கள் அதை நீங்கள் ரெஃபரன்ஸுக்கு படிச்சிருங்க. சரிங்களா? முகவுரையில் இடம்பெற்றுள்ள முக்கியமான சொல் என்னன்னு பார்த்தோம்னாக்கா இந்தியா இறையாண்மை உடைய சமதர்ம சமய சார்பற்ற மக்களாட்சி குடியரசு நாடு அப்படின்னு இப்போ அட் ப்ரெசண்ட்டாக இருக்குது. சரி, இந்த 42வது சட்டத்திட்டத்துக்கு முன்னாடி முகவுரை அறிமுகப்படுத்தப்பட்ட போது எப்படி இருந்துன்னு பார்த்தோம்னாக்கா, இந்தியா ஒரு என்ன சொல்லியிருப்பாங்க, இந்தியா இறையாண்மை உடைய மக்களாட்சி குடியரசு நாடு அப்படின்னு மட்டும் சொல்லியிருப்பாங்க. இறையாண்மைனா என்ன, சமதர்மம்னா என்ன, சமய சார்பின்மைனா என்ன, மக்களாட்சினா என்ன, குடியரசுனா என்ன, இது எல்லாமே 11th political சயின்ஸில் சின்ன சின்ன டெஃபினேஷனாக கொடுத்துருப்பாங்க. அது எல்லாமே பார்த்துங்க. இறையாண்மை என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். இறையாண்மை என்பது என்னன்னு பார்த்தோம்னாக்கா, ஒரு அரசு, ஒரு நாடு, அதோட உள்நாட்டு விவகாரமாக இருந்தாலும் சரி, வெளிநாட்டு விவகாரமாக இருந்தாலும் சரி, அந்நிய சக்திகளோடு, அதாவது நம்ம நாடு இல்லாமல் பிற நாடுகளோட எந்த வித இடையூறுகளும் இல்லாமல் தானே தன்னிச்சையாக முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் கொண்டது தான் இறையாண்மை. சரிங்களா? இதுதாங்க அரசியலமைப்பில் முகவுரையில் இடம்பெற்றுள்ள முக்கியமான சொற்களில் இன்ட்ரோடக்ஷன். என்ன கொடுத்துருப்பாங்க? இந்தியா ஒரு இறையாண்மை உடைய சமதர்ம சமய சார்பற்ற மக்களாட்சி குடியரசு நாடு அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. மூவகை நீதிகள், சமூக பொருளாதார அரசியல் நீதி அப்படின்ற வார்த்தை முகவுரையில் இடம்பெற்றுள்ளோம். இந்த சமூக பொருளாதார அரசியல் நீதின்ற வார்த்தையை பார்த்தோம்னா நாங்கள் சோவியத் ரஷ்யாவில் அரசியல் அமைப்புலேருந்து இந்திய அரசியல் அமைப்போட முகவுரையில் அதை சேர்த்திருப்பாங்க. மேலும் சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் அப்படின்ற வார்த்தையும் முகவுரையில் இடம்பெற்றிருக்கும். இந்த சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம்ன்ற வார்த்தை பார்த்தோம்னாக்கா 1789 பிரெஞ்சு புரட்சியோட சுதந்திர போராட்ட முழக்கங்க. இந்த வீர முழக்கத்தை நம்ம அரசியல் அமைப்போட முகவுரையில் சேர்த்திருப்பாங்க. இது எப்படி கேட்டிருப்பாங்க? TNPSCல ஆல்ரெடி இது கேட்ட கொஸ்டின்ஸ் தான் இது ரெண்டுமே. அரசியல் அமைப்பில் சமூக பொருளாதார அரசியல் நீதி, இது மூணுமே தனித்தனி நீதி. சமூக நீதி, பொருளாதார நீதி, அரசியல் நீதி. சமூக பொருளாதார அரசியல் நீதி என்பது எங்கிருந்து பெறப்பட்டதுனாக்கா சோவியத் ரஷ்யா. சரிங்களா? அப்போ பிரிக்கப்படாத சோவியத் ரஷ்யாவாக இருந்தது, இப்போ ரஷ்யாவாயிடுச்சு. அடுத்தது பார்த்தோன்னா சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்பது எங்கிருந்து பெறப்பட்டதுனாக்கா பிரெஞ்சு அரசியலமைப்பிலிருந்து பெறப்பட்டது. மேலும் ஒற்றுமை மற்றும் ஒருமைப்பாடு, இதுதான் அரசியலமைப்பின் முகவுரையில் உள்ள முக்கியமான சொற்கள். என்னென்ன பார்த்தோம்? இந்தியா இறையாண்மை உடைய சமதர்ம சமய சார்பற்ற மக்களாட்சி குடியரசு நாடு அப்படின்னு ஒன்று குறிப்பிட்டிருக்கிறாங்க. சமூக பொருளாதார அரசியல் நீதி என்பது முகவுரையில் இடம்பெற்றுள்ள மிக முக்கியமான சொல்லு. சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்ற ஒரு வார்த்தையும் முகவுரையில் இடம்பெற்றுள்ளது. ஒற்றுமை மற்றும் ஒருமைப்பாடுன்றது முகவுரையில் இடம்பெற்றுள்ளது. சரி, ஸ்கூல் புக்கில் இல்லாமல் கொஞ்சம் அப்டேட்டடான விஷயம் என்னென்னு பார்த்தோம்னா, இந்த முகவுரை தொடர்பான வழக்குகள் கேஸ் ஏதாச்சும் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னாக்கா ஒரு 4 கேஸ் இருக்குங்க. முதல் வழக்கு பார்த்தோம்னா பெருவாரி யூனியன் வழக்கு 1960. இந்த கேஸாகவே கேட்டு இதில் ரிலேட்டட் ஆகணும், நிறைய விஷயங்களை ரிலேட்டட் ஆகும். கேஸாகவும் கேட்டு இந்த இயரை மென்ஷன் பண்ணி பொறுத்துக்களை ஒரு கொடுக்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த அதையும் நம்ம ரெகுலராக பார்த்துக்கணும். இம்பார்ட்டன்ட் கேஸ் எல்லாமே நம்ம பார்த்துக்கணும். ஒரு 15-20 வழக்குகள் தான் இருக்கும். அந்த நேமு வெர்சஸ் ஆப்போசிட் யார், அது எது சம்மந்தமானதை நம்ம கண்டிப்பாக பார்ப்போம்.
இங்கே பார்த்தோம்னா இந்த முகவுரை தொடர்பான வழக்குகளில் ஒரு 4 வழக்குகள் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வழக்கு என்னன்னு பார்த்தோம்னா பெருவாரி யூனியன் வழக்கு 1960. இதில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னு பார்த்தோம்னா முகவுரை அரசியலமைப்பின் ஒரு பகுதி அல்ல அப்படின்னு தீர்ப்பளிக்கப்பட்டிருக்குங்க. அடுத்தது இரண்டாவது வழக்கு என்னன்னு பார்த்தோம்னா கேசவானந்த பாரதி வழக்கு 1973. கேசவானந்த பாரதி வழக்கு வந்து வெரி வெரி ஃபேமஸ். இந்த முகவுரையில் என்ன அது இம்பார்ட்டன்ட் பார்த்தோம்னா முகவுரையை அரசியலமைப்பின் ஒரு அடிப்படை பகுதி தாங்க அது. முகவுரை அரசியலமைப்போட ஒரு பகுதி தான். மேலும் அரசியலமைப்போட அடிப்படை கட்டமைப்பை ஸ்ட்ரக்சரை பாதிக்காமல் நீங்கள் என்ன பண்ணலாம், முகவுரையை திருத்திக்கலாங்க அப்படின்னு கேசவானந்த பாரதி வழக்கில் தீர்ப்பு சொல்லியிருப்பாங்க. கேசவானந்த பாரதி வழக்கு 1973. LIC வழக்கு நடக்கும் 1995. இந்த LIC வழக்கில் பார்த்தோம்னாக்கா கேசவானந்த பாரதி வழக்கோட தீர்ப்பை இவங்களும் உறுதிப்படுத்தியிருப்பாங்க. மினர்வா மில் வழக்குன்னு ஒன்று, நான்காவது வழக்கு வந்து மினர்வா மில் வழக்கு 1980. முகவுரைக்கு மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு வழக்கு பார்த்தோம்னா மினர்வா மில் வழக்கு தான். ஏன்னா முகவுரை என்பது அரசியல் அமைப்பின் ஒரு அடிப்படை அம்சங்க அப்படின்ட்டு மினர்வா மில் வழக்கெல்லாம் சொல்லியிருப்பாங்க. இதான் வந்து தொடர்புடைய வழக்குகள். பெருவாரி யூனியன் வழக்கு 1960, முகவுரை அரசியலமைப்பின் ஒரு பகுதி அல்ல. கேசவானந்த பாரதி வழக்கு 1973, முகவுரை அரசியலமைப்பின் ஒரு பகுதி தான். மேலும் அரசியலமைப்பின் அடிப்படை கட்டமைப்பை பாதிக்காமல் முகவுரையை திருத்தலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. LIC வழக்கில் கேசவானந்த பாரதி வழக்கின் தீர்ப்பை உறுதிப்படுத்தியிருப்பாங்க. மினர்வா மில் வழக்கு முகவுரையின் மிக முக்கியமான வழக்கு மினர்வா மில் வழக்கு, அது வெரி வெரி இம்பார்ட்டன்ட்ங்க. நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தோம்னாக்கா முகவுரை தொடர்பான ஒரு சில கோட்ஸ் இருக்குல்ல, முகவுரை அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா, அது போல் நிறைய இருக்குது. நம்ம ஒரு 3 கோட்ஸ் மட்டும் பார்க்கலாங்க. அரசியலமைப்பின் ஆன்மா மற்றும் இதயம் என்பது முகவுரையே அப்படின்னு சொன்னது யாருன்னு பார்த்தோம்னா நீதியரசர் இதயதுல்லா. இதயம் சொல்றவர் யாரு? இதயதுல்லா சொல்றாரு. ஒரு ஷார்ட்கட்டாக நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். முகவுரையை அரசியலமைப்பின் சாவி அல்லது திறவுகோல் விளங்குவது யாருன்னு கேட்டாக்கா 2 பேர் சொல்லியிருக்காங்க, ஜவஹர்லால் நேரு அவர்களும் எர்னஸ்ட் பார்க்கர் அவர்களும். முகவுரை என்பது என்னதான், அரசியலமைப்போட ஒரு திறவுகோலாக தான் விளங்குது. அந்த கோட்டை சொன்னவர் யாருனாக்கா ஜவஹர்லால் நேரு மற்றும் எர்னஸ்ட் பார்க்கர். இங்கே அடிஷ்னலாக ஒரு பாயிண்ட்ஸ் என்னன்னு பார்த்தோம்னாக்கா எர்னஸ்ட் பார்க்கர் வந்து வெரி இம்பார்ட்டன்ட் பர்சன். அவர் எழுதிய ஒரு புத்தகம் ஒன்று நம்ம பார்த்துடலாம், சமூக அரசியல் கொள்கைகள் அப்படின்றதும் எர்னஸ்ட் பார்க்கர் அவர்களால் எழுதப்பட்ட ஒரு புத்தகம். நெக்ஸ்ட் பார்த்தோம்னா அரசியலமைப்பின் அடையாள அட்டை, ஐடென்டி கார்டு ஃபார் கான்ஸ்டிடியூஷன் அப்படின்னு சொன்னது யாருன்னு பண்ணால் NA Palkhivala அவர்கள். 3 கோட்ஸ் பார்த்துருக்கோம். முகவுரை என்பது அரசியலமைப்பின் ஆன்மா அப்படின்னு குறிப்பிட்டவர் நீதியரசர் இதயதுல்லா. அரசியலமைப்பின் சாவி மற்றும் திறவுகோல்னு சொன்னது ஜவஹர்லால் நேரு அண்ட் எர்னஸ்ட் பார்க்கர். 2 பேருமே ஆப்ஷனில் இருந்தாக்கா ஜவஹர்லால் நேரு நீங்கள் டிக் பண்ணுங்க, இல்லை 2 பேரில் யாருன்னா ஒருத்தர் தான் கொடுப்பாங்க. Jawaharlal Nehru or Ernest Barker 2 பேருமே சொல்லியிருப்பாங்க இந்த கோட்ஸை. மேலும் அரசியலமைப்பின் அடையாள அட்டைன்னு சொன்னவர் NA Palkhivala. இதுதாங்க முகவுரை. Thank you.